ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர பாலய மாம்.
மகாசங்கரா மேட்ரிமோனி
மிகவும் மேம்படுத்தப்பட்ட ஆன்லைன் திருமணப்பதிவு இணையதளம். இந்த இணையதளத்தில் பதிவு செய்வது மிகவும் எளிது. பதிவு செய்யுங்கள், பிறகென்ன, கெட்டி மேளம்தான். உங்களுடன் நாங்கள், உங்களுக்காகவே நாங்கள். விவரங்களுக்கு தொடர்பு கொள்ளுங்கள்.
ஸ்ரீ குருபியோ நமக. ஓம் Kanchi வாசாய வித்மகே சாந்த ரூபாய திமிகி தன்னஸ் சந்திரசேகரேந்திர பிரச்சோதியாத். எல்லாருக்கும் நமஸ்காரம். mahaperiyava மகிமை அனுபவத்தில் காஞ்சிபுரம் பக்கத்தில் பிள்ளையார் பாளையம்னு ஒரு இடம். அங்கே இருக்கிற வேதாச்சல முதலியார் அப்படிங்கிறவர் ஒரு குழுவோட நார்த்து யாத்திரை போகிறார். பத்ரி, கேதார் இதெல்லாம் யாத்திரை போகிறார். யாத்திரைக்கு போகும்போது சமையல் கலைஞர்கள் சமைக்கிறதுக்கு அரிசி பருப்பு எல்லாமே என்னென்ன முடியுமோ அவெல்லாம் எடுத்துட்டு யாத்திரை போகிறார். இப்போ அந்த நாளில் யாத்திரைங்கிறது ரொம்ப கஷ்டம். இப்போ சபரிமலையை எடுத்துக்கோங்களேன், உதாரணத்துக்கு சபரிமலை. சபரிமலை இன்றைக்கி நம்ம போகிறதுங்கிறது பெரும் சிரமங்கள் கிடையாது. எஸ்பெஷலி பம்பாலேருந்து சன்னிதானம் போகிறதுங்கிறது முந்திலாம் அதுவும் ரொம்ப டஃப்பாக இருக்கும். இப்போல்லாம் நிறைய மாற்றிட்டா, பாதைகள்லாம் நமக்கு சௌகரியப்படும்படியாக பண்ணிட்டா. அதுபோல் வடக்கை பார்த்தாலும் இன்றைக்கி நிறைய சௌகரியங்கள்லாம் இருக்குது. இன்றைக்கி பத்ரிநாத்லாம் கோவில் வாசல் வரைக்கும் கிட்டத்தட்ட வண்டியில் போகலாம். எல்லாமே நிறைய சௌகரியங்கள்லாம் இன்றைக்கி வந்தாச்சு இன்றைக்கி. ஆனால் அந்த நாட்களில் பார்த்தீங்கன்னா ரொம்ப கஷ்டம். ஒரு யாத்திரை அப்படிங்கிறது எந்த அளவுக்கு சிரமப்பட்டு போகணுமோ அந்த அளவுக்கு சிரமப்பட்டு போய் தான் சுவாமி தரிசனமே பண்ணுவார். அவ்வளோ கஷ்டமாக இருக்கும் அந்த காலத்தில். இன்னொன்று, அந்த காலத்தில் என்ன சொல்லணும் அப்படின்னா, நம்ம சாப்பிட்ட உணவு வகைகள் பார்த்தீங்கன்னா எல்லாம் ஆரோக்கியமாக இருந்தது. அதனால் ஒரு வயசானவ போனால் கூட ரொம்ப சௌகரியமாக போயிடுவாள். இன்றைக்கி அப்படிலாம் கிடையாது. இன்றைக்கி நம்ம சாப்பிட்ற சாப்பாடெல்லாம் எந்த அளவுக்கு நமக்கு எனர்ஜி கொடுக்கும், எந்த அளவுக்கு உடம்புல நமக்கு சக்தி தரும், அதெல்லாம் சொல்ல முடியாது. படிக்கிறோமே, எவ்வளவோ படிக்கிறோம். அரிசியை சாப்பிட்டா சுகர் வரும், சுகர் ஏறும் அப்படிங்கிற. கோதுமையை சாப்பிடலான்னு ஒருத்தர் சொல்கிறார். இன்னொருத்தர் என்ன சொல்கிறார், கோதுமை சாப்பிடக்கூடாது, அரிசி தான் பாரம்பரியம் அப்படிங்கிறார். ஒருத்தர் துவரம் பருப்பு சாப்பிடக்கூடாதும்பார்.
இன்னொருத்தர் பார்த்தா துவரம்பருப்பில் இவ்வளோ விஷயங்கள் இருக்கும்பா. நிறைய கான்ட்ரடிக்டரி. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா எதையும் நம்ப முடியல, எதையுமே நம்ப முடியல இன்றைக்கி இந்த காலத்தில். அதனால் நம்ம சாப்பிட்ற உணவெல்லாம் எந்த அளவுக்கு ஹைஜீனிக் நம்ம சொல்ல முடியாது. இப்போ இவெல்லாம் யாத்திரை போயாச்சு, அங்கங்கே பாதையெல்லாம் கொஞ்சம் டஃப்பு. ஒரு பர்டிகுலர் இடத்துல ஒரு தரிசனத்திற்கு போகிற போது அந்த மலை வந்து கொஞ்சம் செங்குத்தான மலை. அந்த மலைக்கு மேலே ஏறி போகிறது, நம்ம நடந்து போகிறது அப்படிங்கிறது எல்லாருக்கும் முடியாத ஒன்று. எல்லாருக்கும் உடல்நிலை அந்த அளவுக்கு ஒப்புக்கொள்ளாது. அப்போ என்ன பண்ணுவோம், அந்த மாதிரி இடத்துல அங்கே இருக்கிற ஜனங்கள் குதிரைகள் வச்சுருப்பாள், குதிரைகள்லாம் வச்சுருப்பாள். அந்த குதிரை பார்த்தெல்லாம் நீங்கள் ரேஸில் போகிற குதிரை மாதிரிலாம் நினைக்கக்கூடாது. குதிரையோட உயரமே கம்மியாக இருக்கும். கிட்டத்தட்ட பார்த்தாலும் ஒரு கழுதை சைஸ் இருக்கும், அவ்வளோதான். அது பெரிய குதிரைலாம் கிடையாது. அந்த குதிரைக்கு மேலே நம்மளை ஏற்றி உட்காத்தி வச்சுடுவா. நம்ம கால் ரெண்டும் ஒரு இடத்துல லாக் ஆகிறபடியாக ஒரு இடத்துல பண்ணி விடுவா. அந்த குதிரை போயிட்டே இருக்கும். இந்த குதிரைக்கு என்ன பழக்கம், இங்கே ஏற்றி விட்டால் எந்த இடத்துக்கு போய் இறக்கி விடணுங்கிறது அந்த குதிரைக்கு தெரியும். செக்கு மாடு மாதிரி. செக்கு மாடு தெரியும் இல்லையா? செக்கு மாடு பூட்டியாச்சுன்னா அது சுற்றிகிட்டே இருக்கும், அவ்வளோதான். இந்த செக்கு சுற்றிகிட்டே இருக்கும். அது மாதிரி இந்த குதிரைக்கு ஏற்றி விட்டாச்சுன்னா அது மாட்டுக்கு போயிட்டே இருக்கும். சமயத்தில் பக்கத்தில் அந்த குதிரைக்கு யார் பயிற்சி கொடுக்குறானோ, ஓனரோ யாரோ ஒருத்தர் வேலைக்காரனோ, அவன் பக்கத்துலேயே வந்துட்டு இருப்பான், நம்ம கூட வந்துட்டே இருப்பான். இன்றைக்கும் பார்த்தோம்னா சில இடத்துல யமுனோத்திரி மாதிரி சில இடத்துக்கெல்லாம் போகணும் அப்படின்னா நீங்கள் குதிரையைத்தான் வச்சுட்டு போகணும். இன்றைக்கும் நான் வந்து ஒரு 1.5-2 வருஷத்துக்கு முன்னாடி ஒரு யாத்திரை போகிறப்ப குதிரையில் தான் பயணம் பண்ணி போனேன். எவ்வளோ பயமாக இருக்குது தெரியுமா? இந்த மலை அப்படி இப்படி ஏறும்போதெல்லாம் கீழே பார்த்தீங்கன்னா ஒரு 500-600 அடி பள்ளம் தெரியறது. அந்த குதிரை அப்படியே ஓரமாக போயிட்டு போகிறது. நம்ம விழுந்துருவோம்னு பயமாக நம்ம இப்படி தள்ளுவோம். அதெல்லாம் என்ன சொல்கிறது, ஒரு த்ரில்லிங்கான அனுபவம்னு சொல்கிறதா, லைஃப்பில் இதெல்லாம் ஒரு பார்ட் ஆஃப் the லைஃப்னு சொல்கிறதா புரியல எனக்கு. அவ்வளோ கஷ்டப்பட்டு போய் தரிசனம் பண்ணிட்டு வந்தாச்சு. அதுபோல் இந்த வேதாச்சல முதலியாருக்கு ஒரு குதிரை ஒன்று ஏற்பாடு பண்ணுறான். ரொம்ப காஸ்ட்லி அப்பெல்லாம், ரொம்ப சாதாரணம் கிடையாது. காசு பணம் இல்லாதவெல்லாம் நடந்து தான் போகணும், வேறு வழி இல்லை. கஷ்டப்பட்டாலாவது நடந்து தான் போவா, ஏன்னா பணம் இருக்காது. பண வசதி இருக்கிறவ குதிரையில் போகலாம். இந்த குதிரையில் போகிறப்ப என்ன ஒரு சிரமம் அப்படின்னா, இந்த குதிரைக்கான ட்ரெயினர் கூட வருவான்னு சொன்ன பற்றில, அவன் என்ன பண்ணுவான், இந்த குதிரைக்கு தெரியும் கரெக்டாக வந்துடும். ஏன்னா அது அந்த அளவுக்கு வேகமாக வரும்னு சொல்ல முடியாது, மெதுவாக வரும்.
மனிதர்கள் நடக்கும்போது சமயத்தில் அதை தாண்டி போயிடுவார். ஒரு 5-6 குதிரைகளில் ஆட்களை ஏற்றியாச்சுன்னா இந்த குதிரைக்கான ட்ரெயினர் இருக்கான் பத்தில, குதிரை ஓட்டினவர், அவன் 5 பேர் முன்னாடி போயிடுவான், பேசிகிட்டே போயிடுவானுங்க, முன்னாடி போயிடுவான். ஸோ நாம் மட்டும் அந்த குதிரையில் உட்காந்து தனியாக வருவோம். யோசிச்சு பாருங்க, குதிரையும் நம்மளும் மட்டும்தான். ஒரு இடத்துல நானும் அப்படி தான் போனேன், யமுனோத்திரியில் ஆள் இல்லை, அவனை கூப்பிடுவேன், கத்துவேன், வா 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 வாம்மா, இதான முரண்டு பண்ணும் குதிரை. அவன் சொன்ன பிறகு வருவான். அவன் சொல்லுவான், ஒன்றும் பயப்படாங்க சாமி, பழக்கப்பட்ட குதிரை கரெக்டாக வந்துருமா. அவனுக்கு தெரியும் பழக்கப்பட்ட குதிரைன்னு. எங்கேயாலும் கீழே தள்ளி விட்டுருமா, நமக்கு தானே தெரியும், நமக்கு தானே பயம் இருக்கும். அதுபோல் இந்த வேதாச்சல முதலியார் குதிரையில் ஏறி வந்துட்டு இருக்கார் இல்லையா, இந்த குதிரை போயின்னு இருக்கு இல்லையா, இந்த குதிரை ஆள் முன்னாடியே போயிட்டான். வேதாச்சல முதலியார் கூட வந்தவாளும் முன்னாடி போயாச்சு, நடந்து போகிறவளும் போயாச்சு. இவர் மட்டும் குதிரையில் வந்துட்டுருக்கார். பொழுது சாஞ்சு கொடுத்து மெல்ல இருட்ட ஆரம்பிக்கிறது, மெல்ல இருட்ட ஆரம்பிக்கிறது. இந்த குதிரை போயிட்டு இருந்தால் பிரச்சனை இல்லை, போயிட்டு இருந்தால் பிரச்சனை இல்லை. திடீர்னு நின்று சண்டித்தனம் பண்ணுறது, இங்கே திரும்புறது, அங்கே திரும்புறது. எப்படி இருக்கும் அந்த மேலே உட்கார்ந்துருக்கிற வேதாச்சல முதலியாருக்கு? தவிக்கிறார். என்னடா அது, ஆள் முன்னாடி போயிட்டான் குதிரைக்காரன், நம்ம கூட வந்தவங்களும் முன்னாடி போயாச்சு, இந்த குதிரை இப்படி சண்டித்தனம் பண்ணுறது, இந்த இடமோ இருளாக காணப்படுகிறது, நமக்கு ஒன்றுமே தெரியாது அப்படின்னு தவிக்கிறார். இதன் தொடர்ச்சி என்ன? அடுத்த நிகழ்வில் காணலாம். நன்றி, வணக்கம்.